இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடைபெற்ற திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டத்தில், அதாவது திமுக எழுபத்தைந்து ஆண்டுகளை தொடங்குகிறது, பவள விழா கொண்டாடுகிறது. அந்த பவள விழா பொதுக்கூட்டத்திலே திமுக கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டு திமுகவிற்காக முழங்கி இருக்கிறார்கள். திராவிடியன் மாடலை பற்றி மெய் சிலிர்க்க வாய் சிலிர்க்க பேசியிருக்கிறார் தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர். நான் என்ன கேட்கிறேன், திருமாவளவன் அவர்களுக்கு வர வர கொஞ்சம் கூட சூடு சொரணை என்று எதுவுமே இல்லையா? கொஞ்சமாவது வெட்கம், மானம், ரோசம் வேண்டாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை விளிம்பு நிலை மக்களுக்காக போராட வந்ததாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற தலைவர், ஜாதியை ஒழிக்கப் போகிறோம், சனாதனத்தை ஒழிக்கப் போகிறோம் என்றெல்லாம் வாயிலேயே பேசிக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் சனாதனத்தை வேறொரு வடிவத்தில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற திமுகவிற்கு, அந்த திமுக கட்சிக்கு, அந்த ஆட்சிக்கு, திமுகவின் நவீன சனாதனத்தை தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்ற திருமாவளவன் அவர்களுக்கு கொஞ்சமாவது இங்கிதம் வேண்டாமா? சமத்துவ மது ஒழிப்பு மாநாடை கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்தப் போகிறோம் என்று சொல்லிவிட்டு, திராவிடியன் மாடல் தான் அனைத்தையும் காப்பாற்றும், திராவிடியன் மாடல் சனாதனத்தை ஒழிக்கும், திமுக வெற்றி பெறுவதே சனாதனத்தை ஒழித்து விட்டதாகி விடுமா? திமுக ஆட்சிக்கு வந்தால் சனாதனம் ஒழிந்து விடுமா? சனாதனத்தை ஏதோ திமுக ஒழித்து விட்டது, ஜாதியை ஒழித்து விட்டது என்பதை போல எவ்வளவு பெரிய பொய்யை பேசிக் கொண்டிருக்கின்றார். பெரியார் வழிவந்தவர் ஸ்டாலின், அண்ணா வழிவந்தவர் ஸ்டாலின் என்றெல்லாம் வாயிலேயே பேசுகிறாரே. மகாத்மா காந்தி கள்ளுக்கடை மறியல் போராட்டம் அறிவித்தவுடன் தன்னுடைய தோட்டத்திலே இருக்கின்ற தென்னை மரங்களில் யாரும் கல்லை இறக்கிவிடக் கூடாது என்பதற்காக அத்தனை தென்னை மரங்களையும் வெட்டி சாய்த்தவர் தந்தை பெரியார். ஆட்சிக்கு வந்தவுடன் படியரிசி திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு படியரிசி திட்டத்தை எப்படி அமல்படுத்தலாம் என்று ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அழைத்து அண்ணா கேட்ட பொழுது, அரசிடம் நிதி இல்லை, சாராய கடைகளை திறந்தால் படியரிசி திட்டத்தை நிறைவேற்றி விடலாம் என்று ஒரு அதிகாரி சொன்னதற்கு அண்ணா சொன்னார், ஒரு தலைமுறையே சாராய வாடை இல்லாமல் இருக்கிறது, அந்த தலைமுறைக்கு சாராயத்தை அறிமுகப்படுத்தி அந்த பழி சொல்லுக்கு ஆளாவதை விட சாராய கடைகளை திறக்காமல் இருந்துவிட்டு இந்த தலைமுறை மது இல்லாமல் நன்றாக வாழட்டும், அதே நேரத்தில் சாராய கடைகளை திறந்துவிட்டு வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டான் அண்ணாதுரை என்ற பழி சொல்லுக்கு ஆளாவதை விட கொடுத்த வாக்குறுதி தவறிவிட்டான் அண்ணாதுரை என்ற பழிச்சொல்லுக்கு ஆளாகிக் கொள்கிறேன் என்று சொன்ன அண்ணாவுடைய திராவிட மாடலை எப்படி காப்பாற்றுகிறார் ஸ்டாலின்? வீதி எங்கும் ஊரெங்கும் நாடெங்கும் டாஸ்மாக் கடைகளை திறந்துவிட்டு தமிழகத்திலே தங்குதடை இல்லாமல் போதைப் பொருள் நடமாடிக் கொண்டிருக்கிறது. நேற்று கூட தொழில் நகரம் என்று வர்ணிக்கப்பட்ட ஒழுக்கத்திற்கு பெயர் போன, மரியாதைக்கு நாகரிகத்திற்கு பெயர் போன கோவை மாவட்டத்தில் கோவையில் பல மாணவர்கள் வீடுகளில், கல்லூரி மாணவர்கள் வீடுகளில் போதைப்பொருள் சோதனையை போலீஸ் நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் போதைப் பொருள் எந்த அளவிற்கு ஊடுருவி கொண்டிருக்கிறது? ஒரு தொழில் நகரத்தையே போதைப் பொருள் சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறது, நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த திராவிடியன் மாடல் தான் இருக்க வேண்டும் என்று திருமாவளவன் பேசிக் கொண்டிருக்கிறாரா? எவ்வளவு மோசமாக போய்க் கொண்டிருக்கிறார் திருமாவளவன். எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார்கள். சமத்துவ மது ஒழிப்பு மாநாடு என்று சொல்வது, அந்த மதுவையும் போதைப் பொருளையும் கட்டுப்படுத்த தவறிய அரசு கள்ளச்சாராயம் தங்குதடை இல்லாமல் ஓடுகிறது. எங்கு பார்த்தாலும் கஞ்சா நடமாட்டம் இருக்கிறது. இதை பற்றி பல தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து அழுத்தங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதை பற்றி அவர் பேசாத இடங்களே இல்லை. இது சம்பந்தமான ஆதாரங்களை அவர் பலமுறை வெளியிட்டிருக்கிறார். ஆனாலும் அதற்கெல்லாம் செவி சாய்க்காமல் தொடர்ந்து டாஸ்மாக் மதுபானத்தை விநியோகம் செய்து கொண்டு ஜெயிலிலிருந்து வெளியே வந்த அடுத்த நிமிடம் டாஸ்மாக் மதுபானங்களை எப்படி அதிகமாக விற்கலாம் என்று திட்டம் தீட்டுகின்ற செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவியை இன்று கொடுக்க இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த திராவிட இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்க வேண்டுமா வேண்டாமா? இதை பற்றி திருமாவளவன் பேசுவாரா? பேசவில்லை என்றால் கூட பரவாயில்லை, முட்டு கொடுக்கலாம், கூட்டணி கட்சிக்கு முட்டு கொடுக்கலாம் திருமாவளவன். ஆனால் இவ்வளவு முரட்டுத்தனமாக முட்டு கொடுக்க கூடாது. திக திமுக இரட்டை குழல் துப்பாக்கிகள், அவர்களோடு சேர்ந்து மூன்று குழல் துப்பாக்கியாக இருப்பேன் என்று திருமாவளவன் சொல்கிறார். துப்பாக்கியில் இரட்டை குழல் தான், இதுவரைக்கும் மூன்று குழல் தயாரிக்கவில்லை. மூன்று குழல் தயாரித்தால் அது ஒத்து ஊதல். மூன்று குழல் வைத்து ஊதி கொண்டிருந்தால் அது அபஸ்வரமாக இருக்கும். அதிலிருந்து எந்த தோட்டாக்களும் வராது, வெற்று காத்துத்தான் வரும். அதை போல திருமாவளவனும் வெற்று வேஷம் போடுகிறார், வெற்று முழக்கமிடுகிறார். இது எதற்கும் உதவாது. இனியாவது திருமாவளவன் கொஞ்சமாவது வெட்கம், மானம், சூடு, சொரணையை வளர்த்து கொள்ள வேண்டும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.